சின்ன வயசுல இருந்தே நம்ம எப்படி சாப்பிடணும், எப்படி படிக்கணும், எப்படி நடந்துக்கணும், எப்படி விளையாடணும்னு ஒண்ணொண்ணுத்தையும் நமக்கு டீச் பண்ணவங்க இந்த ஒரு விஷயத்த டீச் பண்ணிருக்க மாட்டாங்க. டீனேஜ் டு ஓல்டேஜ் வரைக்குமே இந்த விஷயம்னா, அதாவது இந்த டாபிக்னா ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டுங்க. அதனாலேயே இதை பத்தி நிறைய தெரிஞ்சுக்கணும். இது என்னன்னே தெரியலையே, இது என்னவா இருக்கும், ஏன் இதை மட்டும் ஹைட் பண்ணியே வைக்கிறாங்க, அப்படி என்ன இதுல இருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கிற ஒரு உந்துதல் எல்லாருக்குமே இருக்குங்க. ஆனா என்னதான் நாகரிக வளர்ச்சியில நம்ம வெளியில பெருசா வந்துட்டாலுமே இந்த விஷயத்த நம்ம தெரிஞ்சுக்க விடவே மாட்டாங்க. இன்னைக்கு நம்ம பார்க்க போற டாபிக் கலவி. ஏதாவது தப்பா கேட்ட மாதிரி இருக்கா? இல்லைங்க, சரியா தான் கேட்டிருக்கீங்க. கலவி அதாவது செக்ஸ். செக்ஸை பத்தி நீ ஓப்பனா பேசுறதா, அதுவும் ஒரு பொண்ணு பேசுறதா அப்படின்னு யாருக்காவது நெகட்டிவா ஒரு தாட் வந்துச்சுன்னா தயவு செஞ்சு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணிட்டு போயிடுங்க. இது உங்களுக்கான வீடியோ கிடையாது. செக்ஸை பத்தி தாங்க இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். அதுக்காக வாலிப வயோதிக நண்பர்களே அன்பர்களே அந்த மாதிரி டாபிக் நினைச்சிடாதீங்க. செக்ஸ் எஜுகேஷன் அப்படிங்கிற ஒரு விஷயத்த ப்ராப்பரா நமக்கு எல்லாம் சொல்லி கொடுக்காததுனால ஏகப்பட்ட பிரச்சனைகள் குடும்பத்திலயுமே நடந்துட்டு இருக்கு. இதை பத்தி ஒரு சரியான புரிதல் இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு புத்தகத்து மூலியமா ஒரு பெண் எழுத்தாளர் அவங்க இந்த செக்ஸ் அப்படிங்கிற ஒரு டாபிக், அதாவது நீங்க நினைக்கிற மாதிரி ரொம்ப டீப்பா கிடையாதுங்க. ஆனா என்ன தப்பு நடக்குதோ அதை பத்தின ஒரு முழு விவரத்தையுமே ரொம்ப போல்டா ஒரு புத்தகமா வெளியிட்டு. வணக்கம், இது COLOURS OF GARDEN ROSE. நான் தேவி. இன்னைக்கு நம்ம பார்க்க போற புத்தகம் கழிவறை இருக்கை. எழுத்தாளர் லதா அவர்களோட கழிவறை இருக்கை அப்படிங்கிற புத்தகத்தை தான் நம்ம பார்க்க போறோம். அப்படி என்ன இது டாபிக்கே ரொம்ப டிஃப்ரெண்டா இருக்கு, கழிவறை இருக்கையா அப்படின்னா என்னங்க அப்படின்னு யோசிக்கிறீங்களா? ஒரு மனுஷனுக்கு அடிப்படையான தேவையா நமக்கு 3 விஷயங்களை சொல்லியிருக்காங்க. உணவு, உடை, இருப்பிடம். இதுதான் நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சது. ஆனா லதா என்ன சொல்றாங்கன்னா, ஒரு மனுஷனோட அடிப்படை தேவை 3 இல்லைங்க, 4ன்னு சொல்றாங்க. உணவு, காமம், உடை, இருப்பிடம். என்னங்க காமத்தை கொண்டு வந்து அடிப்படை தேவையில சேர்த்திருக்காங்க? காமம் அடிப்படை தேவையா? அவங்க சொல்ற ஆர்டரை கவனிச்சிங்களா? உணவு, காமம், உடை, அதுக்கப்புறம் தான் இருப்பிடம் அப்படின்னே சொல்றாங்க. ஏன்னா ஆதி காலத்துல நமக்கு வாழ்ந்த நம்மளோட முன்னோர்கள் என்ன பண்ணாங்கன்னா, உணவு தான் அவங்களோட மேஜர், அவங்களுக்கு வேண்டிய முதல் இதுவே உணவா தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் தான் உடை வந்தது, அதுக்கப்புறம் தான் வந்து இருப்பிடம் வந்தது. உடையும் காமமும் தன்னோட உணர்வுல இருந்து, அதாவது இயற்கையாவே நம்மளோட உடம்புல இருந்து வர விஷயம் அப்படிங்கிறதுனால அது ரெண்டையுமே முதல் இடத்துல வச்சிருக்காங்க. உடை வந்ததுக்கு அப்புறம் நாகரிக வளர்ச்சி வளர வளரதான் உடை அப்படிங்கிற ஒரு கான்செப்டே நமக்குள்ள வந்துச்சு. அதுக்கப்புறம் இந்த விலங்கு கிட்ட இருந்து தப்பிக்கிறதுக்கும் தட்பவெட்ப நிலையில இருந்து நம்மளை பாதுகாத்துக் கொள்றதுக்கும் தான் இருப்பிடம் அப்படின்னு நம்ம ஒண்ணு யோசிக்கவே ஆரம்பிச்சோம். அப்ப ஆரம்ப காலத்துல நமக்கு தேவைப்பட்ட ரெண்டே விஷயம் தான் மெயினா இருக்கு போல. ஒண்ணு உணவு, இன்னொன்னு காமம்.
காமம் அப்படிங்கிறது எல்லா உயிரினங்களுக்குமே அடிப்படையான ஒரு விஷயம் தானே. இது எப்போல இருந்துங்க நம்ம தப்பா பார்க்க ஆரம்பிச்சோம்? இதுல தப்புங்கிறதுக்கு என்ன இருக்கு? ஆரம்ப காலகட்டத்துல நம்மளோட முன்னோர்கள் காமத்தை கொண்டாடி வாழ்ந்துருக்காங்க. அதுக்காக தனிப்பட்ட ஒரு கோவில் எல்லாம் கூட இருக்கு, காமன் கோவில் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுல எப்படியெல்லாம் கலவி கொள்ளணும் அப்படிங்கிற வரைக்குமே அவ்வளவு டீட்டெயில்டா ஒரு ஒரு சிற்பத்தையுமே வடிவமைச்சிருக்கிறாங்க. காமத்தை வந்து கொண்டாடி ஒருத்தருக்கு ஒருத்தர் சாட்டிஸ்ஃபைடா எல்லாமே இருந்ததுனாலதான் அந்த காலகட்டத்துல 10-15 குழந்தைங்க பெத்துக்கிட்டு அப்போ கூட தம்பதிகள் வந்து ரொம்ப சந்தோஷமா ஒத்துமையா ஒண்ணு மனமா வாழ்ந்திருக்காங்க. ஆனா இந்த காலத்துல ஒரு குழந்தைய பெற்கவே படாத பாடுபட வேண்டியது இருக்குங்க. ஏன்னா காமத்தை பத்தின சரியான புரிதல் கிடையாது. அதை பத்தி பேசக்கூட நம்ம தயங்குறோம். காமத்தை பத்தி யாருமே ஓப்பனா பேசக்கூடாது, அதுவும் பெண்கள் பேசவே கூடாதுங்க அப்படின்னு இந்த காலகட்டத்துல வந்து நம்ம வந்து ஒரு கட்டமைப்பாவே ஆக்கி வச்சிருக்கோம். ஆக்சுவலா காமம் வந்து பேசுறதுக்கு மட்டும் இல்ல, கரெக்டா தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயமும் கூட. என் பெற்றோர்கள் கலவி கொள்ளாமல் இருந்திருந்தால் நான் இங்கு இன்று இந்த தகாத வார்த்தையை பற்றி எழுதி கொண்டிருக்க இயலாது. கலவிகள் நடக்காமல் இருந்திருந்தால் நீங்களும் இங்கு இன்று இதை வாசித்துக் கொண்டிருக்க முடியாது. காமம் அசிங்கம் என்றால் கலவி கொண்டதன் பலனாய் நம்மை பெற்றெடுத்தவர்களை மதிக்க நமக்கு கற்றுக் கொடுக்கப்பட்டது ஏன்? காமத்திலிருந்து பிறந்தவையெல்லாம் புனிதமானவை என்றால் எப்படி காமம் என்ற வார்த்தை மட்டும் அசுத்தமாக முடியும்? நம்மள வளர்க்கறதுலயே நிறைய வித்தியாசம் வச்சிருந்திருக்காங்க. ஒரு ஆண் பிள்ளைக்கு ஒரு சட்டை துணியோ ஒரு பேண்ட் துணியோ போட்டு நீ ராஜா மாதிரி இருக்கடா கண்ணா அப்படின்னு சொல்லி அவனை ஒரு ஹைப்ல தூக்கி வச்சுட்டு அவனை பத்தி பெருசா பேசிட்டாங்க. ஆனா ஒரு பொண்ணுக்கு பொட்டு வச்சு பூ வச்சு அலங்காரம் எல்லாம் பண்ணி பட்டுப்பாவாடை சட்டை போட்டு அவளுக்கு இல்லாத மேக்கப் எல்லாம் பண்ணி அவளை என்ன சொல்லுவாங்கன்னு நினைக்கிறீங்க? அம்மாடியோ இவ்ளோ அழகா இருக்க, உன்னை தூக்கிட்டு போக எந்த மகாராஜா வரப்போறான்னு தெரியலையே. அவளோட அறிவை மங்கடிச்சு அவளுக்கு பெருசா எதுவுமே யோசிக்க விடாம படிப்பை பத்தியோ இல்ல வேற எதை பத்தியுமே அவளால யோசிக்க முடியல. அவளை முழுக்க முழுக்க தன்னை அலங்கரிச்சுக்கிறதுலயும் தன்னோட உடல் அழகையும் முக அழகையும் மேம்படுத்திக்கிறதுலயும் தான் அவளோட முழு கவனமும் இருக்கிற மாதிரி அவளை வந்து உருவாக்கி இருக்கிறாங்க. நம்ம வந்து அவ வந்து ஒரு ஒரு மத்தவங்களை வந்து கவர்றதுதான் அவளோட முதல் வேலையா இருக்கணும், அவளோட முக்கியமான வேலையாவே அதுதான் இருக்கணும்ன்ற ரேஞ்சுக்கு அவங்களோட மனசோட ஆழத்துல கொண்டு போய் இந்த வார்த்தையை சேர்த்துட்டாங்க. இந்த புத்தகத்துல லதா அவர்கள் தன்னோட சொந்த அனுபவம் அப்படின்னு இல்லாம நிறைய பெண்கள் கிட்ட அவங்க வந்து உளவியல் ரீதியா பேசி அவங்களுக்கு என்ன மாதிரியான காமத்தை பத்தி என்ன மாதிரியான ஒரு உணர்வுல இருக்காங்க அப்படிங்கிறத நிறையவே அவங்க ரிசர்ச் பண்ணிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு சர்வே மாதிரியே எடுத்திருக்காங்க. 100ல 72% பெண்கள் வந்து தன்னோட தாம்பத்திய வாழ்க்கையில வந்து சந்தோஷமே படுறது இல்லையாங்க. இந்த புத்தகத்துக்கு ஏன் கழிவறை இருக்கை அப்படிங்கிற பேர் வந்ததுன்னு அவங்க கிட்ட கேட்டதுக்கு, கழிவறை அப்படிங்கிறத நம்ம டாய்லெட்னு சொல்லுவோம். இதை எதுக்கு நம்ம பயன்படுத்துறோம்னா, நம்ம உடல்ல இருந்து தேவையற்ற வெளியேற்றத்துக்காக தான் இதை பயன்படுத்துறோம். அதாவது சிறுநீர், மலம் அந்த மாதிரி கழிக்கிறதா நம்ம உடம்புல இருந்து தேவையில்லாம வெளியேற விஷயங்களுக்காக தான் இந்த கழிவறையை பயன்படுத்துறோம். அப்படிதான் சில ஆண்கள் வந்து பெண்களை தங்களோட விந்தணுக்களை வெளியேற்ற ஒரு கழிவறை இருக்கையாவே யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அதனாலதான் இந்த புத்தகத்துக்கு இந்த பேர் ரொம்ப பொருத்தமா இருக்கும்னு சொல்லி வச்சுதான் அவங்க சொல்றாங்க. காமத்தை பத்தி ஆண்கள் ரொம்ப வெளிப்படையா தாங்க பேசுறாங்க. ஆனா பெண்கள் தான் அதை பேச முடியாம தவிக்கிறாங்க. ஏன்னா அப்படி ஒரு கட்டமைப்புலதான் இந்த சமூகம் பெண்களை வச்சிருக்கு. காமத்தை பத்தி ஒரு பெண்ணை பேசிட்டா முதல்ல நீங்க கேக்குற வார்த்தை என்னவா இருக்கும்? உனக்கு எப்படி இதை பத்தி எல்லாம் தெரியும்? இதுக்கு முன்னாடி அனுபவம் இருக்கா? இப்படியான கொஸ்டின்லாம் அவங்க கிட்ட வந்துச்சுன்னா எப்படிங்க அவங்க அதை பத்தி ஓப்பனா பேசணும்னு நினைப்பாங்க? ஆண்களுக்கு மட்டும் இதெல்லாம் எப்படி தெரியும்? பெண்களுக்கு ஏன் தெரியக்கூடாது? தெரிஞ்சா அவ ஆல்ரெடி இதெல்லாம் பண்ணிருப்பா அப்படின்னு உங்களுக்கு யோசிக்க தோணுதா? இந்த மாதிரியான கேள்விகளாலதான் பெண்களால இன்னைக்கு வரைக்கும் காமத்தை பத்தி தன்னோட பார்ட்னர் கிட்ட கூட பேச முடியல அப்படின்னு லதா அவர்கள் சொல்றாங்க. உண்மையாவே இதை பேசக்கூட முடியாதாங்க. எனக்கு தெரிஞ்சு இது கட்டாயம் எல்லாருமே வாசிக்க வேண்டிய புத்தகங்க. இதுல தப்பாவும் இல்ல முகம் சுளிக்கிற மாதிரியும் எதுவுமே கிடையாது. ஏன்னா இது எல்லாரோட லைஃப்லயும் கடந்து போற ஒரு விஷயம் தான். இது எல்லாருமே தெரிஞ்சுக்கணும். ஆனா ப்ராப்பரா தெரிஞ்சுக்கணும். இதை பத்தி நம்ம நிறைய வந்து இன்டர்நெட்ல தேடுறோம், எல்லாமே பண்றோம். இது எல்லாருக்குமே பிடிக்கும். ஆனா இது பிடிக்கும் அப்படிங்கிறத வெளியே சொல்றதுக்கு கூட எல்லாருக்குமே ஒரு தயக்கம் இருக்குங்க. இது தப்பான விஷயமே கிடையாதுங்க. நீங்க எல்லார்கிட்டயும் தாங்க இதை பேசக்கூடாது. உங்க பார்ட்னர் கிட்ட இதை பேசலாம். தைரியமா பேசுங்க. உங்க பார்ட்னரை பேசவும் அலோ பண்ணுங்க. இந்த புத்தகம் எல்லாருமே வாங்கி படிக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேங்க. இந்த புத்தகத்துல இருக்கிற முழுமையான விஷயத்தையுமே என்னால இந்த வீடியோல சொல்ல முடியல. இந்த புத்தகத்தை வந்து இந்த புத்தகத்துல இருக்கிற ஒரு 100% ஒரு 10% விஷயத்த கூட நான் உங்ககிட்ட சொல்லலைங்க. ரொம்ப பேசிக்கான இந்த புத்தகம் எதை பத்தினது அப்படிங்கிறத மட்டும்தான் ஒரு இன்ட்ரோ மாதிரி தான் வந்து நான் இந்த வீடியோல வந்து நான் சொல்லியிருக்கேன். முடிஞ்ச அளவுக்கு இந்த புத்தகத்தை வாங்கி படிங்க. கலவி கொள்ளும் சமயத்தில் நீ ஒரு முறையேனும் சிரிக்கவில்லை எனில் நீ தவறான மனிதருடன் உறவு கொள்கிறாய் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது ரொம்ப உண்மைன்னு நான் நினைக்கிறேன். ஒரு ஒரு சக்சஸ்ஃபுல் மேரேஜ் லைஃப் அப்படிங்கிறது ஒரு 4 பேருக்கு முன்னாடி நீங்க பொய்யா சிரிக்கிறது கிடையாதுங்க. 4 செவத்துக்குள்ள நீங்க மனசை விட்டு உண்மையா சிரிக்கணும். அதுக்கு உங்களுக்கு ஒரு சரியான பார்ட்னர் கிடைச்சிருக்கணும். அந்த சரியான பார்ட்னர் கிட்ட நீங்க எப்படி நடந்துக்கணும், எப்படி பேசணும் அப்படிங்கிற ஃபுல் கைடன்ஸும் இந்த புத்தகத்துல இருக்குங்க. மீண்டும் இன்னொரு புத்தகத்துடன் அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.